தற்போதைய அண்மைச் செய்தி. தமிழ்நாட்டில் நீலகிரி, kovai மாவட்டங்களில் அடுத்த 3 நாட்களுக்கு மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி, கோவையில் அடுத்த 3 நாட்களுக்கு மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அது தொடர்பான அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். ஓரிரு இடங்களில் தமிழ்நாட்டிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. நீலகிரி, கோவையில் 3 நாட்கள் மழை பெய்யும் என்றும் தமிழ்நாட்டின் ஒரு சில பகுதிகள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடியுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் குணசுந்தரி. வணக்கம் குணசுந்தரி. நீலகிரி, கோவையில் 3 நாட்களுக்கு மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் நீலகிரி, kovai மாவட்டங்களில் அடுத்த 3 நாட்களுக்கு மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதேபோல புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. வானிலை தொடர்பான அண்மை தகவலை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அவ்வப்போது மழை பெய்து வரக்கூடிய நிலையில் நீலகிரி, கோவையில் 3 நாட்கள் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் குணசுந்தரி. வணக்கம் குணசுந்தரி, வானிலை தொடர்பான அண்மை தகவல்களை வழங்குங்கள்.
வணக்கம். ஒரிசா கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியிருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து அடுத்த 2 தினங்களுக்கு மேலும் வலுவடையக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்காங்க. இதன் காரணமாக இன்று தமிழகத்துல ஒரு சில இடங்கள்ல புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்காங்க. இதன் காரணமாக ஒரு சில இடங்கள்ல தரைக்காற்று முக்கியமா 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்துல மணிக்கு வீசக்கூடும் தெரிவிச்சிருக்காங்க. இதன் காரணமாக அடுத்த 3 நாட்களுக்கு தமிழகத்தில் நீலகிரி மற்றும் coimbatore போன்ற இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கான வானிலை. இதன் அடிப்படையில நிச்சயமாக 3 தினங்கள்ல இந்த 2 இடங்களிலும் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இதன் காரணமாக சென்னையை பொறுத்த வரைக்கும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல் தெரிவிச்சிருக்காங்க.
வானிலை தொடர்பான தகவல்களுக்கு நன்றி குணசுந்தரி.